அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 5ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. ஒவ்வொரு வாரமுமே இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு கிழமையாக தான் கருதப்பட்டு வருது. இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த முறை நமக்கு மொத்தம் 4 சனிக்கிழமைகள் வந்து வருதுங்க. நாலுமே வந்துட்டு ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவை அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த வாரம் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுனுடைய 10 அவதாரங்களில் 4வது அவதாரமாக இருக்கக்கூடிய அவதாரம்னு பார்க்கும்போது நரசிம்ம அவதாரத்தை வந்து சொல்லலாம். அவருக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சுவாதி நட்சத்திரத்தை வந்து சொல்லலாம். அந்த சுவாதி நட்சத்திரம் வந்து நமக்கு நாளைக்கு இருக்குதுங்க. என்னைக்கு தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 6:49 அப்படிங்கும் போதே தொடங்கிடுது. இது நாளை இரவு 9:06 அப்படிங்கும்போது முடியுது. அதுவும் லக்ஷ்மி நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அப்படிங்கிற ஒன்றே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எதை நாம் அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டோம்னாலும் அது இன்னைக்கே, இப்போவே, இந்த நிமிடமே நடத்தி தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய பக்தனுக்காக தூணை பிளந்து கொண்டு வந்து அவருடைய துன்பத்தை தீர்த்தவர்னு பார்க்கும்போது லக்ஷ்மி நரசிம்மர். அவருக்குரிய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த புரட்டாசி சனிக்கிழமை இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நமக்கு என்ன வேண்டும், என்னென்ன நீங்க வேண்டும், அதாவது கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் வந்து அமையணும், வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் வந்து பெருகணும், கஷ்டங்கள் நீங்கணும், நோய்கள் நீங்கணும். இப்போ இதெல்லாம் தான் வந்து எல்லாருக்குமே ஒரு தேவையான கோரிக்கையாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்புகிறேன். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு கேட்கும்போது கட்டாயம் வந்து நிறைவேறும். சரி, இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் 2 விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். இது ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எது செய்வதற்கு வசதிப்படுதோ, வாய்ப்பு அமையுதோ அது வந்துட்டு செய்யுங்க. முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு மெத்தட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக இந்த பரிகாரம் செஞ்சுட்டா உடனே வீட்லேயே சும்மா இருந்தால் பணம் வரும் அப்படின்னு வந்து நான் சொல்லலை. ஏன்னா கமெண்ட்ல ஒரு சிலர் வந்து வேணும்ன்ட்டு இப்படி வந்து கேட்குறீங்க. உழைக்கிற காசே வந்து இந்த காலத்தில் கையில் தங்க மாட்டேங்குது, வீண் விரயமாகுது, திருடு போகுது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் சம்பாதிக்கிற காசு நம்மக்கிட்ட நிலச்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போல் சின்ன சின்ன ரகசிய தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாம் செய்கிறோம். இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்குமே தவிர ஒரு குறையும் வந்து ஏற்படாது. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தலாம். இதை பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. எந்த நேரத்தில் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை இருக்கிறதே நமக்கு ரொம்ப விசேஷம்தான். அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக வந்து ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் பயன்படுத்தாத புதுசாக ஏதாவது ஒரு அகல் வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அந்த மாதிரி இல்லைங்கும்போது பழசு இருந்துச்சுன்னா அதையவே நீங்கள் நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றே மூன்று ஏலக்காய், 3 கிராம்பு. இப்போ இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். அடுத்து கிராம்பு மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பை பார்த்து எடுத்துக்கணும். அது கூட சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த 3 பொருள் ஆயிடுச்சா? இப்போ இந்த 3 பொருளையும் உங்கள் வீட்டில் அந்த குளவிக்கல் இருக்கும் இல்லையா, இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம தட்டுற கல், ஜீரக மிளகெல்லாம் இடிப்போம்ல, அந்த மாதிரி கல் வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லில் போட்டுட்டு ஓரளவுக்கு கரகரப்பான ஒரு பவுடராக வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட சின்ன மிக்சர் ஜார்லேயே போட்டால் ஓரளவுக்கு ஃபைன் பவுடராக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இந்த 3 பொருளையுமே நம்ம வந்துட்டு பவுடராக மாற்றணும். அடுத்தது இதை பவுடராக மாற்றிய பிறகு இப்போ இந்த அகலில் வந்துட்டு நீங்கள் போடணும். இந்த அகலில் போடுறதுக்கு முன்னாடி இந்த அகலுக்கு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு இதை வந்து போட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. இந்த காசுக்கு மேலே ஒரு மல்லிகைப்பூ, ஒரு துளசி இலை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ இதில் சேர்த்திருக்கிற ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்கன்னா பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. இப்போ 1 ரூபாய் நாணயம் நம்ம வச்சோம் பாருங்க, அது கூட மகாலட்சுமி தாயாரின் அம்சம்தான். மேலும் பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அது போல் வந்து வச்சுருக்கோம். அடுத்து மல்லிகை பூ அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா பண ஈர்ப்புக்கு உண்டான ஒரு பூ அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ அதை வந்து நம்ம வச்சிடணும். இந்த துளசி இலையும் வந்து நீங்கள் வச்சுருங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு நகை சேர்றதுக்கும் உதவும், பணம் சேர்வதற்கும் வந்து உதவும். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து வச்சாச்சு இல்லையா? இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போயிட்டு இந்த அகலை வச்சு மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண கஷ்டம் நீங்கணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியாதுங்க, எங்களுக்கு இது பீரியட்ஸ் டைமாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியில் ஹால்லேயே உட்காந்து மனதுக்குள்ளேயே வந்துட்டு இறைவனை வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய லாக்கரில் சிந்தாத மாதிரி பார்த்து வச்சிருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா நம்முடைய பீரோ முழுவதுமே நல்ல ஒரு பரவி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உருவாக்கி தரும். எங்கே நல்ல ஒரு பாசிட்டிவான நறுமணம் இருக்கோ அங்கே கூப்பிடாமலே மகாலட்சுமி தாயார் வந்து குடியேறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஒரு மாதம் கழித்து இந்த துளசியை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாயை நீங்கள் ஏதாவது சுப செலவுகள் செய்வதற்கு இல்லை கோவில் உண்டியலில் போடுறதுக்குன்னு பயன்படுத்திக்கோங்க. இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அதில் வந்து போட்டு வீடு முழுவதும் காட்டிடுங்க. இந்த மண் அகலை நீங்கள் எப்பவும் போல் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களால் இந்த வார சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் நமக்கு வரக்கூடியது புரட்டாசி மாதத்தின் 4வது சனிக்கிழமை, அது ஒன்றே ஒன்று தான் ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்போ கூட நீங்கள் இதை வந்துட்டு செஞ்சுக்கலாம். இது வந்து முதல் பரிகாரம். இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் எங்களுடைய வீட்லேயும் இல்லை, நாங்கள் வந்து வெளியில் போகிற சூழ்நிலையில் இருக்கிறோம், எங்களுக்கும் வந்து இந்த புரட்டாசி மாதத்திற்குண்டான 3ஆம் சனிக்கிழமைக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல பண வரவு அதிகரிக்கும். இந்த மெத்தடையும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் பண தேவை இருக்குதோ அவங்க வந்துட்டு செய்யலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதுதான் வந்து தேவைப்படுது. இப்போ இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. நல்ல ஒரு வெதுவெதுப்பான சூடு வந்து பரவும். இந்த சூட்டை நம்மளுடைய கண்கள் மற்றும் தலையில் நல்லா வந்து ஒத்தி எடுங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு குழப்பற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். மேலே 2 கோடு போடுங்க, குறுக்க 2 கோடு போடுங்க. அதன் பிறகு இந்த மாதிரி வளையம் வளையமாக வந்துட்டு போட்டுக்கோங்க. இது இப்படி பார்க்கும்போது நமக்கு இன்ஃபினிட்டி சிம்பிள் ஷேப்லேயும் வந்துட்டு தெரியும். இப்போ நான் உங்களுக்கு இதை பிரிண்ட் அவுட்டாக எடுத்து காட்டினதுனால பிளாக் கலரில் வந்துட்டு தெரியுது. ஆனால் இதை வந்து நீங்கள் ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் உங்களுடைய கையில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இந்த நாள் முழுவதுமே இது எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் பார்க்கணும். நடுவில் அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது வரைஞ்சி முடித்த கையோட நீங்கள் அப்படியே உங்களுடைய கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும் கற்பனை பண்ணணும். நீங்கள் இப்படி செய்யும்போது தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு சக்தி வந்து உருவேறும். அதனால் மறக்காமல் அந்த மாதிரி வந்து செய்யுங்க. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் 2 விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். இது ரெண்டுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.